நான் இன்னைக்கு காரைக்குடி எஸ்எம் கார்ஸில் இருக்கேங்க. காரைக்குடி எஸ்எம் கார்ஸுடைய அப்டேட் தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு அப்டேட் போட்டு. நிறைய கார்கள் மூவ் ஆயிருச்சு. லோ பட்ஜெட்லேயே நிறைய இருக்குங்க. முடிஞ்சிச்சுன்னா காரைக்குடி எஸ்எம் கார்ஸ் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த டயத்தில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய கார்கள்லாம் என்னென்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்யூவியில் வந்து ஃபைவ் சீட்டடுங்க, எக்ஸ்யூவி செவன் டபுள் ஓ. அதே மாதிரி வந்து உங்களுக்கு பெட்ரோலில் நம்ம டிஎன் ஐம்பத்தஞ்சு வண்டி புதுக்கோட்டை வண்டி. அடுத்த கிளிம்பரு, இதுவும் காரைக்குடி ரிஜிஸ்ட்ரேஷன், சிவகங்கை ரிஜிஸ்ட்ரேஷன், காரைக்குடியில் நிற்கிது. வண்டி நம்பர் ட்ரிபிள் ஃபைவ். அதுக்கப்புறம் டீசல், இதுவும் புதுக்கோட்டை டிஎன் ஐம்பத்தஞ்சு வண்டி டீசல். அடுத்த ஓமினி இருக்குங்க. அதே மாதிரி காரைக்குடி எஸ்எம் கார்ஸில் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு லோன் அவைலபிள் பண்ணிடுறாங்க. லோனில் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி குறைந்த முன்பணம் தான். அது இல்லாமல் இங்கே உள்ள கார்கள் எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் போட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ இன்சூரன்ஸ் பற்றி கவலை இல்லை. நீங்கள் வண்டியை ஷோரூம்லேருந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் போட்டே கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் ஃபைனான்ஸ் நீங்கள் அதிகமாக மூவ் பண்ணுறீங்க, நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே லோன் வேணும்னாலே உங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து மேக்ஸிமம் ஐடி வேல்யூ கூட போட்டு கூட உங்களுக்கு பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எர்டிகாவில் சிஎன்ஜி இருக்குங்க. சிஎன்ஜி வண்டி லேட்டஸ்ட் மாடல் எர்டிகா இருக்குது. வேகமாக எல்லாருடைய டீட்டெயில்ஸ் பார்த்துருவோம். அடுத்து வந்து கிரிட்டா இருக்குங்க. இந்த ப்ரைஸ்லாம் வந்து ரொம்ப ட்ராப் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. வண்டி நம்பருமே one triple nine, Sivaganga registration. ஒரு ஈகோ இருக்குது. அதே மாதிரி கிளான்ஸா ஒன்று இருக்குங்க. ஹோண்டா சிட்டி ஃபுல் லோனில் ஒரு வண்டிங்க, டாப் எண்ட் மாடலு. இங்கே ஒரு ஹோண்டா சிட்டி இருக்குங்க. கிட்டத்தட்ட இதில் ஒரு எட்டு ஏர் பேக் இருக்குது, சன்ரூப் இருக்குது, diesel, diamond cut alloy wheel எல்லாமே இருக்குங்க. ஃபுல் லோன் இந்த வண்டிக்கு கிடைக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு ஹோண்டா சிட்டி நீங்கள் செடான் டைப்பில் பார்க்குறீங்கன்னா ஃபுல் லோன் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து வந்து பிஆர்வி டீசல் இருக்குங்க. அது இல்லாமல் உங்களுக்கு டாப் எண்ட் மாடலில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஷோரூம் கண்டிஷனில் டிஎன் தொ தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தெட்டு நாற்பத்தி மூணு ஸ்கார்பியோ எஸ் லெவன் இருக்குது. எட்டியோஸ் லிவா இருக்குங்க. இதில் எட்டியோஸும் இருக்குது. லேட்டஸ்ட் மாடல், வண்டி நம்பருமே சொன்னாங்க ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்னு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபுண்டோ, லோ கிலோமீட்டரில் ஒன்று அப்படின்னா உங்களுக்கு அல்டோ இருக்குங்க. வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் போனால் அல்டோ இருக்குது. இது இல்லாமல் அந்த சைட்லலாம் வந்து ஒரு ஒன்று டு ரெண்டு லட்ச ரூபா, ஒன்று டு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் கார்கள் இருக்குது. நம்ம இந்த கார்கள்லாம் கொஞ்சம் வேகமாக டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்கள் வெற்றி சுடர். நீங்களாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். சூப்பராக இருக்கணும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பவும் ஒரு பெரிய லைக் பண்ணி இந்த வெற்றி சுடருடைய சின்ன இது இது என்கரேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு ஊக்கத்தை ஆர்வத்தையும் தரும். வாங்க இங்கே உள்ள கார்கள்லாம் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா எக்ஸ்யூவி செவன் டபுள் ஓங்க, எம்எக்ஸ் வேரியன்ட், ஃபைவ் சீட்டடுங்க. இது செவன் சீட்டர் கிடையாது, ஃபைவ் சீட்டர். அதே மாதிரி கம்பெனி அலாய் வீல் இல்லை கிடையாது, எக்ஸ்ட்ரா உங்க அலாய் வீல் போட்டிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபேன்சியான நம்பர், நம்பர் ஒன்று. இந்த நம்பருக்கு தனியாக பேமெண்ட் பண்ணி தான் வாங்கியிருக்கணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு ஓனர். இது நம்ம காரைக்குடி எஸ்எம் கார்ஸில் இந்த கார் தான் முன்னாடி கொடுத்துருந்தோம். அதே கஸ்டமர் நம்மளுடைய அந்த மகேந்திரா தார் போட்டிருந்தோம்ல, அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு இதை மறுபடியும் எக்ஸ்சேஞ்ச் போட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டு ஓனர், எழுபத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடுனது. எழுபத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. பதினஞ்சு ஐம்பது. ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி. இதுவும் ஃபினான்ஸ் கிடைக்குங்க. இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. காரைக்குடி எஸ்எம் கார்ஸில் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் டிஎன் ஐம்பத்தஞ்சு வண்டிங்க. ஸ்விஃப்ட் டிசைர் ஒரு சூப்பரான ஒரு வேரியண்ட்டு. இன்னைக்கு மார்க்கெட்டில் பிச்சுக்கிட்டு போகுது, பீக்கில் போகுது. டிஎன் ஐம்பத்தஞ்சு வண்டி, நம்ம ஊர் வண்டி. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனருங்க. ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் இருக்குங்க. அதே சமயம் நான்கு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஏழு லட்ச ரூபா கோட் பண்றாங்க. சின்னதாக நெகோசியபிள் இருக்கும். நேரில் விசிட் பண்ணி பாருங்க. வண்டியுடைய எக்ஸ்டிவிட்டி எக்ஸ்டென்ட் எல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இது வந்து விஎக்ஸ்ஐ. நான்கு window power window, central lock, A C, central A C வருங்க. அதே மாதிரி சென்டர்லேயும் உங்களுக்கு பவர் ஜாக்கெட் வந்துடுது. ஸோ நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஸ்விஃப்ட் டிசைர் தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சிவகங்கை மாவட்டத்தில் தேடினாலும் பாருங்க. அடுத்து வந்து ஒரு ரெனால் குவிட்டுங்க. இது வந்து ஆர்எக்ஸ்டி கிளிம்பர்னு சொல்லிட்டு வேரியண்ட்ல போட்டது. தௌசண்ட் சிசிங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பத்தொம்போது, சிங்கிள் ஓனருங்க. அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் ரேட் தான். நீங்கள் ரெனால்ட் குவிட்டில் தேடுறீங்க, ஒரு சின்ன கார் ஃபேமிலி பட்ஜெட்டில் தேடுறீங்க அப்படின்னா இந்த கார் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணி பாருங்க. நம்ம அடுத்த கார் ஒரு டீசல் ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு, பார்க்கலாம். ஸோ டிஎன் ஐம்பத்தஞ்சு வண்டிங்க. ஸ்விஃப்ட் டிசைர் டீசலு விடிஐ, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு இருபதுங்க. சிங்கிள் ஓனர், எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா விலை கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா விடிஐ. விடிஐல உங்களுக்கு பவர் விண்டோ சென்ட்ரலாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சென்ட்ரல் ஏசி வந்துருங்க. நான்கு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்க. எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. நம்ம காரைக்குடி எஸ்எம் கார்ஸில் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து ஒரு ஓமினிங்க, பியூர் பெட்ரோல் வண்டி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனருங்க. முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. வெரி ஃபைனலா இதான் ஃபைனல் ரேட்டு. மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். வண்டியுடைய எக்ஸ்டீரியர்லாம் தரமா இருக்கு. நேரில் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம வாங்க, அடுத்து வந்து எர்டிகா சிஎன்ஜி இருக்கு, பார்க்கலாம். எர்டிகாவுல விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல். இதுல வந்து எக்ஸ்ட்ரா கம்பெனி அலாய் வீல் ஒன்று போட்டிருக்காங்க. வித் சிஎன்ஜி இருக்குங்க. சிஎன்ஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு ஓனருங்க. காரைக்குடி ஆர்டிஓல தான் இருக்கு. காரைக்குடி டிஓல தான் இருக்குங்க. முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. Power window, power steering, central lock இதெல்லாம் வந்துடும். உங்களுக்கு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க. உங்களுக்கு ரூப் ஏசி இது வந்துடும். இந்த வண்டிக்கான விலை எவ்வளோ கேட்குறாங்கன்னா பதினோரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. சின்னதாக நெகோசியபிள் நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வண்டிக்குமே உங்களுக்கு ஒரு eighty to ninety percentage loan arrange பண்ணி கொடுத்துடலாம். ஆஹ் உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நேரில் விசிட் பண்ணி பாருங்க. வண்- வண்டியுடைய குவாலிட்டியை நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. நம்ம அடுத்த கார்களை பார்க்கலாம் வாங்க. இது எனக்கு பர்சனலாக அந்த வண்டி ரொம்ப பிடிக்கும். ஹோண்டா. இது பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டு. அதாவது மொபிலியோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ப்ரீமியமான செக்மெண்ட்டில் போட்டிருந்தாங்க. நல்ல லென்த்து, ஹைட்டு, லெக் ரூம்லாம் நல்லா இருக்குங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. விஎக்ஸ் வேரியண்ட்டு, செவன் சீட்டடு, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழுங்க. சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. சின்னதாக நெகோசியபிள் நடக்கும். தனித்துவமான கார் வேணும் அப்படின்னா ஒயிட் கலர். இது வந்து எல்லா இடத்துக்கும் ஃபேமிலி பட்ஜெட்டுக்கும் சரி ஒரு ஆளுமையாக காட்டணும். கலர் நல்ல கலர், அதனால சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம அடுத்த கார் போகலாம். அடுத்து நம்ம லோ பட்ஜெட்லங்க பாடி லைனிங்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனருங்க. முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. விலையும் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் லுக் பார்க்க நல்லா இருந்துச்சுங்க. கம்ப்ளீட்டான ஒரு வண்டி. நீங்கள் நேரில் வாங்க, வந்து செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஃபேமிலி பட்ஜெட் கார், கலர் நல்ல கலரு, ஒயிட் கலரு. ரோட்லேயும் வந்து நம்ம ரோடு விசிபிலிட்டிக்கு தெரியக்கூடிய கார்னா ஒயிட் கலர் கார்னு தான் சொல்லுவாங்க. பியூர் ஒயிட்டு நல்லா இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள் காரைக்குடி எஸ்எம் கார்ஸில். நம்ம அடுத்த கார் போகலாம். அடுத்து ஈகோ. ஈகோ இன்னைக்கு என்ன ஒரு நாலு ஷோரூமில் நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா ஈகோ இருக்கா ஈகோ இருக்கான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நம்மள்ட்ட கால்ஸ் வரும். ஸோ இங்கே ஒரு ஈகோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நான் ஏசி. இது வந்து செவன் சீட்டர் காருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள், பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸாக அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துலான்னு இருக்காங்க. அதுலேயும் சின்னதாக நெகோசியல் பண்ணலாங்கிறாங்க. காரைக்குடி எஸ்எம் கார்ஸில் ட்ரை பண்ணி பாருங்க. இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பண்ணலாம். பேங்க் ஏஜென்ட் தான் மொபைலே பிடிக்கிறாங்க. ஸோ அதனால அவர்கிட்ட கேட்டேன். ஏன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட பண்ணலாம்ல. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருந்துச்சு அப்படின்னா இந்த காருக்கு இந்த வண்டியை நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம அடுத்த கார் போகலாம். அடுத்து எஸ் லெவன் ஸ்கார்பியோங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர், எண்பதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. இருக்க சுச்சுவேஷனில் வாண்டடான கார். அதுவும் இல்லாமல் எஸ் லெவன் வந்து டாப் எண்டு மாடலு. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ரேட் என்னன்னு விசாரிச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து ஆன்லைனில் எல்லாமே இருக்குங்க. யாரும் எதையும் ஏமாற்றியெல்லாம் விற்க முடியாது. பட் நம்ம வந்து விற்கிற காரு குவாலிட்டியான காரா அப்படிங்கிறத பார்க்குறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இங்கே ஒரு வண்டி இருக்குது, குவாலிட்டியான வண்டி. நேரில் விசிட் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபது சிங்கிள் ஓனர். இதுக்கு வெரி ஃபைனலாக எவ்வளோ கேட்குறாங்க அப்படின்னா பதினாறு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. பதினாறு லட்சத்தி எழுபத்தாயிரம். நேரில் வந்து பாருங்க. ஏதாவது ஏதாவது முடிஞ்சால் அனுசரித்து எடுத்துக்கலாம். ஆனால் ஒன்று ரெண்டு காருக்கெல்லாம் ரொம்ப ஆன்லைனில் சொல்கிறதுனால ரொம்ப ரீசனபிளாக குறைச்சி தான் போட்டிருக்கோம். நேரில் வந்தீங்கன்னா சின்ன வித்தியாசம் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காருடைய குவாலிட்டிக்கு வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு பிடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டியோஸ் லிவா இருக்குது, அதை நம்ம பார்க்க. ஸோ எட்டியோஸ் லிவாங்க, விஎக்ஸ்டி வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. இந்த வண்டிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. சின்னதான நெகோசியபிள் உண்டு தான். இந்த வண்டி டீசல் வேரியண்ட்டுங்க. டீசல் முன் எனக்கு நான் டீசல் வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் தான் டீசலுடைய வேல்யூவே புரியுது. பெட்ரோல் வண்டியும் வச்சுருந்தேன், ஆனால் இப்போ தான் தெரியுது இது டீசல் வந்து உண்மைக்குமே நம்மள மாதிரி ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் டீசல் தான் பெஸ்ட்டு. லோ பட்ஜெட்னா இருந்தாலும் நல்ல குவாலிட்டியான வண்டியை இன்ஜின்லாம் நல்லா பார்த்து செக் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்ல லாபம். அது இல்லாமல் லோ பட்ஜெட்டில் நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா திருப்பி யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி கொடுக்கும்போதுமே ஒரு ரீசனபிளான ப்ரைஸுக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஆறு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுக்கு விஎக்ஸ்டி வேரியண்ட்டு. வாங்க நம்ம அதே மாதிரி இங்கே ஒரு வண்டி நிற்கிது, எட்டியோஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எட்டியோஸ் இருக்குங்க. வண்டி நம்பர் நா நாலு அஞ்சு ஆறு, சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த வண்டி பார்க்குறீங்கனாலும் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. எட்டியோஸ் டீசல் வேரியன்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒன்று அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க நம்ம அடுத்த கார் பார்க்கலாம். அடுத்து கிளான்ஸா. பலேனோவை விட எனக்கு கிளான்ஸா மேலே எனக்கு என்னன்னு தெரியல, டொயோட்டோ கம்பெனிங்கிறதுனால எனக்கு கிளான்ஸா மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டானு தெரியலைங்க. ஆனால் எனக்கு கிளான்ஸா பார்க்கல ஒரு சந்தோஷம் வருது. பட் பலேனோ பார்க்கல சந்தோஷம் தான். பட் என்னமோ அப்படி லைட்டாக இது வண்டிக்கு கொஞ்சம் மவுஸ் எனக்கு கூட தெரியுதுங்க. ஜி வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் சிங்கிள் ஓனருங்க, முப்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஜி வேரியண்ட்டு இது பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. சின்னதாக நெகோசியபிள் இருக்குங்க. நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இந்த வண்டிக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிறனால உங்களுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜோட லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கொஞ்சம் முன்பணம் வந்து க மாதந்தோறும் ஒரு அமௌண்ட்டை கன்சிடர் பண்ண முடியும். அந்த மாதிரி சூழலில் தான் இருக்கேன். ஆனால் எனக்கு பெரிய கார்லாம் தேவையில்லை, ஹேட்ச்பேக் ரேஞ்சில் தான் வேணும். ஆனால் ரொம்பவும் குட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப க ஒரு நல்ல வசதியோடு இருக்கணும் அப்படின்னா இந்த வண்டியை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காருடைய மதிப்பும் என்றைக்கும் குறையாதுங்க. கிளான்ஸாவில் டைமண்ட் கட் அலாய் வீலு, அதே மாதிரி உங்களுக்கு நான்கு window power window, central lock, இந்த விஷயங்கள்லாம் வந்துடும். வாங்க நம்ம அடுத்த கார்களை பார்க்கலாம். ஹுண்டாய் கிரிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் சிங்கிள் ஓனருங்க. இ ப்ளஸ் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ். இது சிவகங்கை ரிஜிஸ்ட்ரேஷன் தான். ஒன் ட்ரிபிள் நைனு. வண்டியுடைய எக்ஸ்டீரியர் அவங்களுக்கு சிக்ஸ் கியர் மேனுவல் டீசல் வந்துருங்க. நான்கு டயர் புது டயர் பாயிண்ட் தான். இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. செக் பண்ணி பாருங்க. இந்த வண்டிக்கான விலை எவ்வளோ கேட்குறாங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. சின்னதாக நெகோசியபிள் இருக்கும். நேரில் விசிட் பண்ணி பாருங்க. ஒரு நைன்டி பர்சன்டேஜ் லோன் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. அடுத்த வண்டி போகலாம். ஓல்டு ஷேப்புன்னு சொல்லுவோம்ல, இந்த கிரெட்டா ஒன்று இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இதுவும் இ ப்ளஸ் தான். இதுவும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் தான். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. வண்டியை வந்து நேரில் பாருங்க. இதுக்கும் நைன்டி பர்சன்டேஜ் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். அது இல்லாமல் இன்னும் லோ பட்ஜெட்லாம் இருக்குது. கொஞ்சம் டீட்டெயில்ஸ் மட்டும் தரேன், வேகமாக பார்த்துடலாம் வாங்க. இந்த ஹோண்டா சிட்டிக்கு ஃபுல் லோனே பண்ணிக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ரீசனபுளாக போட்டிருக்காங்க. இதில் உங்களுக்கு சன்ரூஃபு, எட்டு ஏர் பேக் வந்துடும், டைமண்ட் கட் அலாய் வீல் வந்துடும், புஷ் ஸ்டார்டட் வந்துடும். அது மாதிரி இருக்கிற நிற்கக்கூடிய ஆப்ஷன்ஸான எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. உங்களுக்கு ஏபிடி, ஏபிஎஸ் இது எல்லாமே வந்துடும். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனருங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எட்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஒரு வெரி ஃபைனலாக நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு எட்டு லட்ச ரூபாய்க்கு கிடைக்குங்க. எட்டு லட்ச ரூபாய்க்கு இது லோன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு செகண்ட் டைப்பில் ஹோண்டா சிட்டி தேறீங்க அப்படின்னா ஒரு டாக்டர் யூஸ்டு வெஹிக்கிள் தான்.
ஸோ மாதம் என்னால் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் ட்ரை பண்ண முடியும் அப்படின்னா, சமாளிக்க முடியும்னா இந்த வண்டி ஒரு நாலு வருஷத்துக்கு நீங்கள் கணக்கு பண்ணி போட்டுக்கலாம். ஃபுல் ஃபினான்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் நான் கொடுக்கக்கூடிய ஐடியா. இங்கே வந்து வெற்றி சுடர் சொன்னான்னு கேட்காம இங்கே வந்து உங்களுடைய பேப்பர்ஸுக்கு தகுந்த மாதிரி வேல்யூவேஷனோட மாறலாம். ஸோ அதனால நீங்கள் பார்த்துக்குங்க. வாங்க, இன்னும் லோ பட்ஜெட்ஸ்லாம் இருக்குது, பார்த்துக்கலாம். உள்ள பட்ஜெட் கார்கள்லாம் நம்ம அண்ணன் சொல்ல சொல்லுவோம். ஏன்னா நான் யோசிச்சு யோசிச்சு கேட்டு கேட்டு சொல்கிறதுக்கு இதோடைய டீட்டெயில் சொல்லுங்கண்ணே.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனரு, ஒரு ஒன்று தொண்ணூறு அனுசரிச்சு ஆகும்.
ம் லோ பட்ஜெட்டுங்க இதெல்லாம். ம் ரைட். இங்கே வந்தீங்கன்னா மேக்ஸிமம் இவர்கிட்ட பேசி அனுசரிச்சு கொடுத்துருவாரு.
ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மூணு ஓனரு, மூணாயிரரூவா கேட்குறாங்க, ஒரு மூணே கால் ரூபாய்க்கு ஆகும்.
ம் ஓகேண்ணே, ட்ரை பண்ணி பாருங்க. லோ பட்ஜெட்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐடியா தான்.
இன் ஆமாம், இண்டிகா விக்டா.
இண்டிஸ்டா.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்று குவாட்ராஜெட் இன்ஜினு, நாலுமே பவர் விண்டோ பவர் ஸ்டேரிங் வந்துடும்.
ம்
ஒன்றும் இல்லை, ஃப்ரண்ட்டு கிளாஸ் மாத்திரம் மாற்றிக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் ரூபா கேட்குறாங்க, ஒரு ஒரு ரூபா அனுசரிச்சு முடிச்சுக்கலாம்.
அந்த வண்டி
என்னது பாருங்க பின்னாடி என்ன டெஸ்ட்டு
ஜஸ்ட்டு ம்
டெஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு,
ம்
ரெண்டு ஓனர். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க, பேசிக்கலாம்.
ரெண்டு லோ பட்ஜெட்டு.
ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனரு, புதுக்கோட்டை நம்பரு.
ம்
இது ஒரு ரெண்டே கால் ரூபா பட்ஜெட்டு, ஒரு ரெண்டு ரூபா அனுசரிச்சு ஆகும்.
போடு பீக்கோ
போய்டு ரூபா ஒரு ரெண்டு ரூபா கேட்குறாங்க, ஒரு ஒன்று எண்பதுக்கு ஆகும்.
ஒன்று.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர்.
ஆனால் இந்த பீஸா சொல்லிடுங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனரு, வந்து இப்போ எட்டே முக்கால் ரூபா கேட்குறாங்க, ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு ஆகும்.
ம் ம் ஆமாம், ஓகே, நன்றி. ஓகேங்க, நம்ம காரைக்குடி எஸ்எம் கார்ஸில் இருக்கக்கூடிய டி கார்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இங்கே உள்ள கார்கள் எந்த கார் பிடிச்சிருந்துச்சு, ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எந்த ப்ரைஸ் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே தெரியப்படுத்துங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். இங்கே உள்ள கார்கள் எந்த கார்களாக இருந்தாலும் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இப்போ உங்களை ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதயத்தை என்கரேஜ் பண்ணுங்கள். இன்னொரு கார் இன்னொரு வீட்டில் சந்திக்கலாம். Bye bye, thank you.